வணக்கம். ஜனவரி ஏழாம் தேதி இரவு எட்டு மணி ஐம்பத்தேழு நிமிடம் மணிக்கு தனுசு ராசியில் புதன் பெயர்ச்சி நடைபெறவுள்ளது. தனுசு ராசியில் ஏற்கனவே சூரியன் இருப்பதால் புத ஆதித்ய யோகம் உருவாகும். புதன் சஞ்சாரப் பலன்களால் செல்வச் செழிப்பாக மாறப்போகும் அந்த ஐந்து ராசிகள் எவை என்று தெரிந்து கொள்வோம். குருவின் ராசியில் புதன் நுழைவது அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் அதிகரிக்கும். புதன் சஞ்சாரத்தால் தனுசு ராசியில் உருவாகும் புதாதித்ய ராஜயோகத்தின் தாக்கத்தால் மேஷம், மிதுனம் உள்ளிட்ட ஐந்து ராசிக்காரர்கள் அதிக பலன்களைப் பெறுவார்கள். குறிப்பிட்ட சில ராசிகள் இதனால் பணப்பலன்களை அதிகம் பெறுவார்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கலாம். வாழ்க்கையில் அனைத்து வகையிலும் வெற்றிகளை குவித்து மகிழ்ச்சியாக இருப்பார்கள்.
தனுசு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் சஞ்சாரம் வருமானத்தை அதிகரிக்கும் என்று கருதப்படுகிறது. புதனின் சஞ்சாரம் திருமணமானவர்களின் வாழ்வில் காதல் மகிழ்ச்சியை அதிகரிக்கும் என்று கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் தொழில் ரீதியாக எங்கிருந்தோ சில நல்ல செய்திகளைப் பெறலாம். உங்கள் ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் திடீரென்று பணப்பட்டுவாடா கிடைக்கும். தடைபட்ட உங்களின் பல வேலைகள் சீராகும். மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் புதன் பெயர்ச்சியின் சுப பலன்களால் தங்கள் வாழ்வில் சாதகமான பலன்களைப் பெறத் தொடங்குவார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வெற்றி பெறுவீர்கள். சமீபத்தில் புதிதாக தொழில் துவங்கியவர்களின் பணி சீராகும். நண்பர்களின் உதவியால் சில பெரிய வெற்றிகளைப் பெறுவீர்கள். கல்விப் போட்டியிலும் எதிர்பார்த்த வெற்றியைப் பெறுவீர்கள். ஆன்மீகத்தில் உங்கள் நாட்டம் அதிகரிக்கும் மற்றும் ஒவ்வொரு வேலையிலும் உங்கள் விருப்பப்படி பலன் கிடைக்கும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் புத்தாதித்ய ராஜயோகத்தின் சுப பலன்களால் பணப்பலன்களைப் பெறுவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றியைப் பெறுவார்கள். திருமணமானவர்கள் தங்கள் துணையுடன் வலுவான உறவைக் கொண்டிருப்பார்கள். உங்களைப் பொறுத்தவரை இந்த காலம் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான வெற்றியை அளிப்பதாக கருதப்படுகிறது மற்றும் மகிழ்ச்சி உங்கள் வீட்டிற்குள் நுழையும். மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் துணைக்கு விலையுயர்ந்த பரிசையும் வாங்கலாம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் புதன் சஞ்சாரத்தின் சுப பலன்களால் கல்விப் போட்டித் துறையில் ஆதாயம் அடைவதோடு பண முதலீட்டில் சிறப்பான லாபத்தை பெறுவீர்கள். பங்குகளில் வேலை செய்பவர்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் செல்வம் அதிகரிக்கும். புதன் சஞ்சாரத்தின் தாக்கத்தால் உங்களின் அறிவு பெருகும், முன்பை விட தன்னம்பிக்கை கூடும். மாணவர்கள் இதற்கிடையில் நிறைய கற்றுக்கொள்வார்கள்.
கன்னி.
கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் ராசி அதிபதியாகவும் ராசி அதிபதி சுபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் இந்த ராசிக்காரர்களின் வாழ்வில் மகிழ்ச்சியையும் வளத்தையும் பெருக்குவதாகக் கருதப்படுகிறது. எனினும் தேவையில்லாமல் செலவழிக்காதீர்கள். உங்கள் பணத்தை எதிர்காலத்திற்காக சேமிக்கவும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய வெற்றியைப் பெறுவீர்கள். மேலும் மருத்துவர் அல்லது வழக்கறிஞர் தொழிலுடன் தொடர்புடையவர்களுக்கு வெற்றிகரமான காலமாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.